அப்படியா? ஓகே ஓகேம்மா.
என்ன
பார்த்தேன், விநாயகர் சூப்பரா இருந்தாரு.
ராம் நடந்தா கூட கூட வருதுன்னு சொன்னியாமே, என்னாச்சு?
இரு இரு, இப்ப சொல்லு இப்ப சொல்லு. ஆ.
ராம் நடந்தா கூட கூட வருதுன்னு சொன்னியாமே, என்னாச்சு?
என்ன ராம், மாமா உன்னை கலாய்க்கிறாங்க பாரு ராம். நடந்தா கூட கூட வருதுன்னு சொன்னியாமே, என்னது அது? என்னாச்சு?
ராம்.
சாப்பிட்டேன் ஸ்டார்கிங். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் மாப்பிள்ளதோ.
பிரியா பிரியா
பிரியா எங்கிட்டு? அவரை ஏதோ சொல்லட்டும் விடுக்கா.
அவர் ஏதோ சொல்லட்டும் விடுங்க. ஆ? என்ன சொல்றது? நீ தான் நடந்தா கூட கூட வருதுன்னு சொன்னல்ல.
நான் சொல்லிட்டேன் அக்கா வெனஸ்டே வரேன்னு, பட் ஒன் டே. ஆமா, நான் நேத்தே சொன்னேன், இந்த வீக் எப்படியும் வருவாங்க பிரியா. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வரதா சொன்னாங்கன்னு சொன்னாங்க.
ராம் உன்னோட ராம் உன் எக்ஸ பாத்தியா இல்லையா?
ராமிங்க வந்தாச்சு.
இன்ஸ்டால ஷேர் பண்ணியிருந்தேன்.
ஆமா சார், கண்டுபிடிச்சிட்டிங்களா? கரெக்ட். ரொம்ப லேட்டானாலும் பரவாயில்ல, கரெக்டாக கண்டுபிடிச்சோம்.
எனிவே ராம் சீக்கிரம் கல்யாணம் பண்ண, வாழ்த்துக்கள் ராம்.
எதுக்கு அவனை சீக்கிரமா?
அவர் எக்ஸ் இன்னைக்கு தான் அவர் ஷேர் பண்ண சொல்லியிருந்தாரு, ஷேர் பண்ணி விட்டேன்.
எந்த எக்ஸ்ட்ரா?
ஏன் போய் சொல்ற ராம்?
சாப்பிட்டேன் ராக்.
அந்த ஆயா ஒருத்தவங்க பழைய பாட்டுக்கு ஆடுவாங்கல்ல, அதானே உன் எக்ஸு. பிரியா
புரியல சாரா, புரியல.
பிரியா இருக்கியா?
நான் நாசமா போறதுல உங்களுக்கு அவர சந்தோஷம்.
ஓஹோ.
எஸ்டிக்காரன் இன்னைக்கு கனகாமரத்துக்கு லீவ் விட்டுட்டேன். ஸோ மல்லிப்பூ
இருந்தாலும் இருந்தாலும் உனக்கு இவ்வளோ இவ்வளோ இவ்வளோலாம் இருக்கக்கூடாது ராம்.
காக்கட்டா.
சும்மி தலைமைக்கு வச்சிருக்கணும்.
ஆமா சக்திவேல், கரெக்டா சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க. ஆட் வரணும்ல, அதுக்கு தான் அதை மியூட்டு.
இன்ஸ்டால பிரியா என்ன போட்டிருக்கு படி.
அப்பப்போ வரும் ஆடு, அட்ஜஸ்ட் பண்ணணும்ல. லைவ்க்கு லைக் போடுங்க, டபுள் டப் பண்ணுங்க. லைவ்ல ஆட்டோமேட்டிக்காக லைவ் ப்ரெஸ் ஆகிடும். ஐடி பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டா ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சச்சு நிலா ஐடி இருக்கு, சுமி அஃபிஷியல் 8393 ஐடி இருக்கு. மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இன்ஸ்டால போட்டோ.
பொண்ணு பார்க்கணும். இன்ஸ்டால ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன்க்கா எங்கள் விநாயகர். ஓகே ஓகே பிரியா, ஓகேடா.
இவர் என்ன போட்டிருக்காரு ராம் படி.
கண்ணு கட்டுது.
என்ன சாப்பிட்டீங்களா?
வேலு.
அதுல கமெண்ட் பண்ணா இதுல எப்படி காட்டும்? அது எப்படி காட்டும்?
அதானே.
எங்க ஸ்டோரி பார்க்கலையா வேலு? தெரியலையே.
வேலு, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணியா இல்லையா நீ சொல்லு. அக்கா, இன்ஸ்டால ரீல்ஸ் ஒன்று போட்டாங்க.
லிங்கம், நீங்க எதுக்கு டென்ஷன் ஆவறீங்க? நீங்க போடுங்க கமெண்ட், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். இதோ பாருங்க, எவ்வளோ ஃபேக் ஐடி டேஷ்லாம் இருந்தா என்ன பண்றது? அதுதான் மியூட் போடுறேன். ஹாய் தோழி, வாங்க ராஜா கிங், நல்லா இருக்கீங்களா? பார்த்தேன் பார்த்தேன், லைக் போட்டனே.
அவர் யாரு, உங்க ஒய்ஃபா?
Hi Thanjavur, hi sister, hi ராகுல். வாங்க ராஜசேகரன் பிரதர், வணக்கம்.
ராம். அவர் யாரு, உங்க ஒய்ஃபா ராம்?
சாப்பிட்டீங்களா ராஜா?
பிரியா, என்னம்மா பண்ற? கமெண்ட் போடுமா படிக்கிறது.
ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டேன் கண்ணா. நீங்க? ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் லைவ் தொடரும். Mute. Correct Sakthi Vel is correct. நான் சாப்பிட்டேன் ராஜா, ராஜா பிரதர், நான் சாப்பிட்டேன். அப்படியா? பிளாஸ்டிக் பூ உங்களுக்கு மணக்குதா சிவா? சரிப்பா. ஐயோ, யாரம்மா போடா டேஷ் அப்படின்னு கேட்டிருக்கேன். துரைராஜ்.